நட்போசனையாக்கம். சரியா, நட்போசனையாக்கம் அப்படின்ற விடயத்தை பார்த்துட்டு வருவோம். சரி, இப்ப பாருங்க, இப்ப இந்த கீழே ஒரு படம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஒரு மீன் ஒன்று இறந்து கிடக்கிற மாதிரி. சரி, எனக்கு சொல்லுங்க, ஏன் இந்த மீன் இறந்து கிடக்குது? இல்ல படத்தை பார்த்து நீங்க மீன் இறக்குறதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். நாங்க படிக்கிற விஷயங்களோட ஒப்பிட்டு இந்த படத்தில் உள்ள விஷயத்தையும் பார்த்து வேணா அடுத்த படமும் ஒப்பிட்டு பார்ப்போம். இந்த இந்த படங்களோட விடயங்களோட பார்த்து சொல்லுங்க, ஏன் இந்த மீன் இறந்து கிடக்குது, என்ன காரணமா இருக்கும்? ஓகே, அல்கா அதிகம். அல்கா அதிகம் அப்படின்ற காரணத்தால ஏன் மீன் இறக்கணும், ஏன் மீன் சாகணும்? அல்கா அதிகமா இருந்தா மீன் எதுக்கு சாகணும்? அல்காக்களை நாங்க முதல்ல பார்த்தோம், அந்த பாறை உலோகம் ரசம் இதுல எல்லாம் பார்த்தோம். ஓகே, அல்காக்களை வந்து மீன் வந்து உணவாக உட்கொள்ளும். சூரிய ஒளி, ஓகே, அது ஒரு ரீசன் தான். உண்மையுமே சூரிய ஒளி வந்து எப்படி ரீசனாக மாறுமா இருந்தா, இதுக்கு நீர் வாழ் தாவரங்கள் இருக்குதானே. இப்ப அல்காக்கள் இந்த மாதிரி அதிக அளவு வளர்ந்துட்டா சூரிய ஒளி உள்ள போக முடியாது. அப்ப நீருக்குள்ள இருக்குமே தாவரங்கள், அதுக்கு ஒளி தொகுப்பு செய்ய முடியாம போயிட்டு நீர்வாழ் தாவரங்கள் இறக்கலாம். ஓகே, மீ மீன்கள் எப்படி இறக்குமாக இருந்தா,
வந்து குளிக்கணும், தேய்ச்சி குளிக்கணும், ஊத்த யானை ஊத்த.
மீன்கள் இறக்கிறதுக்கு காரணமாக அமைய போறது எதுவாக இருக்குமாக இருந்தா
பாப்போம் நாளைக்கு ஸ்கூல் போறதா இல்லையான்னு.
அதில் உள்ள ஆக்சிஜன் அளவு குறைகிறது தான் காரணம். ஓகே, நீர்ல உள்ள கீர்த்தனா உங்களோட மைக் ஒரு ஆஃப் பண்ணிருங்க. ஓகே, மீன்ல உள்ள சாரி நீர்ல உள்ள ஆக்சிஜன் அளவு குறைவாக இருக்கிறது தான் காரணம் இந்த மீன்கள் இறக்கிறது. அப்ப ஏன் ஆக்சிஜன் இந்த அல்காட வளர்ச்சியால் அல்லது இந்த நட்போசனை நட்போசனை ஆக்கம்ன்றது வந்து அல்காக்களோட வளர்ச்சி, அல்காக்களோட வளர்ச்சின்னு உண்மைக்கு சொல்லப்பட்டது என்னன்னா நீரில் உள்ள ஆக்சிஜன் அளவு குறைவடைகிறது. அது எப்படி குறைவடையுதுன்னு தான் இப்ப பார்க்க போறோம். கவனிங்க, பொசுப்பேற்று வகைகள் பிரதானமாக P O four three minus ion, H P O two minus ion, H two P O four minus என்ற வடிவங்களில் நீர்ல காணப்படுது. பொசுப்பேற்று இந்த இதுல சொல்லப்படுற இந்த வடிவம் எல்லா வடிவங்களையும் நீர்ல காணப்படுது. ஓகே, நீரில் இயற்கையாக காணப்படும் பொசுப்பேற்று அயன்களின் அளவு அல்காக்களின் சாதாரண நீர்வாழ் தாவரங்களின் வளர்ச்சிக்கு போதுமானது. நீர்ல இயற்கையாகவே காணப்படுறது வந்து அல்காக்களுக்கும் இந்த நீர்வாழ் தாவரங்களுக்கும் சாதாரணமா போதுமானதாகத்தான் இருக்கு. சரியா? எவ்வாறாயினும் நீரில் இயற்கையாகவே காணப்படும் பொசுப்பேற்றின் அளவு அல்காக்களின் வளர்ச்சிக்கு வேண்டிய போசனை பொருட்களின் அளவுடன் ஒப்பிடும் போது மட்டுப்படுத்தப்பட்டதாகத்தான் இருக்கு. பாருங்க, இந்த பொசுப்பேற்றோட அளவு அல்காவுக்கு தேவையான அளவோடு ஒப்பிடக்குள்ள மட்டுப்படுத்தப்பட்ட அளவுனா குறைந்த அளவுல தான் இருக்கு. எது? இந்த பொசுப்பேற்று அயன்கள். சரியா? அப்ப அல்காவுக்கு தேவையான அளவோட குறைந்த அளவுல தான் இருக்கு. அதனால அல்காட வளர்ச்சி வந்து மட்டுப்படுத்தப்படுது. சரியா? அப்ப இதனால நீர்நிலைகள்ல அல்காக்களின் வளர்ச்சி இயல்பாகவே பரிபாலிக்கப்படும். ஏன் பொசுப்பேற்று அளவு வந்து மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கனால இயல்பாக பரிவா பரிபாலிக்கப்படும். ஓகே, இத்தகைய நிலைமையில் நீருக்கு பெருமளவு பொசுப்பேற்று சேரும் போது பாருங்க, நீருக்கு பெருமளவு பொசுப்பேற்று சேருது. எப்படி நீருக்கு இப்படி பொரு பெருமளவு பொசுப்பேற்று சேருது? என்ன முறைகள்? அதுக்கு மனித செயற்பாடும் காரணம். என்ன, எதனால இந்த பொசுப்பேற்றாயன்கள் சேருதுன்னு சொல்லுங்க பாவம். நீருக்கு பொசுப்பேற்றாயன்கள் எப்படி சேருது? ஓகே, ஒரு க்ளூ ஒன்று தரனே. மனிதன் பயன்படுத்துகிற ஒரு பசலை தான் காரணம். ஓகே, ரசாயன பாவனை அப்படின்னு சொல்றதை விட பொசுப்பேற்று உரத்துல பயன்பாடு. ஓகே, பொசுப்பேற்று அப்பட்ரைட்டோட பயன்பாடுன்னு சொல்லணும் என்ன. ஓகே, இதால சரி, இத பயன்பாடால ஆஹ் நீருக்கு அதிகளவு பொசுப்பேற்றாயன் சேருது. இப்படி சேர்றதால முதல்ல இருந்த இந்த மட்டுப்படுத்துகை இல்லாம போகுது. இதனால் மட்டுப்படுத்தப்பட்ட வளர்ச்சியை கொண்டிருந்த அல்காக்கள் அதிக வேகத்துடன் வளருது. சொல்லுங்க, அப்ப அல்காட வளர்ச்சி அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்? அல்காக்களோட வளர்ச்சி அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்?
பொசுப்பேட் நீர்ல உள்ள பொசுப்பேட்டோட அளவு அதிகரிக்கிறது. ஏன்னா நீர்ல உள்ள பொசுப்பேட்டோட அளவு அதிகரிக்கிறது தான் அல்காட வளர்ச்சிக்கு காரணம். சரி, அடுத்து பாருங்க. இப்ப அல்கா அதிகளவு வளரக்குள்ள, அல்காக்கள் அதிகளவு வளரக்குள்ள, சரியா, அந்த அல்காக்களுக்கு அதிகமான ஆக்சிஜன் தேவைப்படும் தானே. அந்த அல்காக்களுக்கு அதிகமான ஆக்சிஜன் தேவைப்படும். சரியா? இந்த ஆக்சிஜன், இந்த அல்காக்களுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து வளிமண்டலத்துல உள்ள ஆக்சிஜன்ல இருந்து கிடைக்காது. நீர்ல கரைஞ்சிருக்க ஆக்சிஜனை தான் இந்த அல்கா தனக்கு எடுத்துக்கொள்ளும். இந்த அல்கா வந்து நீர்ல கரைந்த நிலையில் உள்ள ஆக்சிஜனை தான் எடுத்துக்கொள்ள போகுது. அப்ப அல்கா அதிகளவு வளர்றதுனால நீர்ல இருந்து அதிகளவு ஆக்சிஜன் அல்கா எடுக்கிறதால நீர்ல உள்ள ஆக்சிஜன் அளவு குறையுது. இதுதான் நாங்க பயோ ஆக்சிஜன் டிமாண்ட் அப்படின்னு சொல்றது. சரியா? உயிரியல் ஆக்சிஜன் கேள்வி அப்படின்னு சொல்றோம். சரியா? ஓ. அப்ப வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் ஒப்பிடும்போது மிக குறைவாகும். அதிகரித்த அல்கா வளர்ச்சி வீதத்தினால் நீருக்கு ஆக்சிஜன் சேர்ற வீதத்தை விட நீர்ல இருந்து ஆக்சிஜன் அகற்றப்படுற வீதம் உயர்வா இருக்கனால நீர்ல உள்ள ஆக்சிஜன் குறையுது. அப்ப நீர்ல உள்ள ஆக்சிஜன் குறையிறதால இதன் போது அனுசேப செயற்பாடுகளுக்கு வேண்டிய ஆக்சிஜன் போதிய அளவாக இல்லாமல் இருப்பதனால், ஏன் நீர்ல உள்ள ஆக்சிஜனை தான் அல்கா எடுத்துக்கொள்ளுது. அப்ப சரியா, நீர்ல நடைபெற போற அனுசேப செயற்பாடுகளுக்கு போதுமான அளவு ஆக்சிஜன் இல்லை. இப்படி இல்லாததால மீன்களும் நீர்வாழ் தற்போசனையாளர்களும், நீர்வாழ் தற்போசனையாளர்கள்னு சொல்லப்படுறது நீர்வாழ் தாவரங்களை, சரியா, ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டு இறக்க நேரிடும். தாவரங்களும் இறக்கம், ஆஹ் மீன்களும் இறக்கும், நீர்வாழ் உயிரினங்களும் இறக்க நேரிடும். சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, அடுத்த பிரச்சனை பாருங்க. இந்த இறக்குற அங்கிகள், இந்த இறக்குற அங்கிகள் நீர்லேயே பிரிந்தளிகை அடையும். அப்ப நீர்லேயே பிரிந்தளிகை அடைகிறதால அது காற்றின்றிய பிரிந்தளிகை தானே. அப்படி காற்றின்றிய பிரிந்தளிகை அடையக்குள்ள அது மெத்தேன் வாயுவை அடுத்து ஹெச் டூ எஸ் போன்ற துர்மணமுடைய வாயு எல்லாம் விடுவிக்க கூடும். அதனால தான் இந்த அல்கா படிஞ்ச நீர்நிலைகள்ல இருந்து அதிக அளவு துர்மணம் வருது. ஓகே, சரி, அடுத்த பாயிண்ட் பாருங்க. இவ்வாறு இவ்வாறு பெருமளவு போசனை பொருட்கள் நீருடன் சேர்வதால் ஏற்படும் பெருமளவிலான அல்கா வளர்ச்சியை நட்போசனையாக்கம் என்பர். இப்ப நட்போசனையாக்கம் அப்படின்னு சொல்லப்படுறது அல்கா பெருமளவுல வளர்றது. அப்படி வளர்றதால நீர்ல உள்ள ஆக்சிஜன் அளவு குறைகிறது.
நட்போசனை ஆக்கத்துக்கு பிரதானமாக பொசுப்பேற்ற அயன்கள், சரியா, போசனை பொருட்கள் நீருக்கு சேர்கின்றமை காரணமாகும். இந்த போசனை பொருட்கள் சேர்ந்து சேர்ந்து கொள்வது பெருமளவு வளமாக்கியல் பயன்படுத்தும் விவசாய நிலங்களினூடாக வரும் நீர்நிலைகளை அடைவதன் மூலமாகும். சரியா? அப்ப விவசாய நிலங்களில் நாங்கள் பெருமளவு உரம் பயன்படுத்துறதால தான் இந்த பொசுப்பேற்ற அயன்கள் நீர்நிலைகளில் அதிக அளவு சேருது. அத்துடன் மனித மலக்கழிவுகளும் இந்த போசனை பதார்த்தங்களில் பெருமளவு காணப்படுமாம். ஓகே, அப்ப மனித கழிவாலையும் மனித கழிவுகள் நீர்நிலையை சென்றடைஞ்சாலும் பொசுப்பேற்ற அயன்கள் வந்து பொசுப்பேற்ற அயன்களோட அளவு நீர்நிலைகள் அதிகரிச்சிடும். அதே நேரத்துல சில கைத்தொழில்களுக்கு பொசுப்பேற்று பெரும் பெருமளவுல பயன்படுத்தப்படுது. சரி, ஓகே. அப்ப அடுத்து பாருங்க, இப்ப நீர் எப்படி எப்படியெல்லாம் மாசடையக்கூடியது, நீட ரசாயன தர நியமங்கள், பௌதீக தர நியமங்கள், இதெல்லாம் பார்த்தோம் தானே. அப்ப இதெல்லாம் வச்சுக்கொண்டு இப்ப பார்க்க போறோம் கழிவு நீர் பரிகரிப்பு. சரியா? கழிவு நீர் பரிகரிப்பு. இப்ப நீர்ல நாங்க எப்படியெல்லாம் கழிவுகள் சேரும், என்னென்ன மாதிரியான கழிவுகள் எல்லாம் சேரும் அப்படின்றத பார்த்தோம். இப்ப நீர்ல சேர்ந்திருக்கக்கூடிய இந்த கழிவுகளை என்னென்ன முறைகளை பின்பற்றி அழிக்க போறோம் அப்படின்றத பார்க்க போறோம். சரியா? என்னென்ன முறைகளை பின்பற்றி நாங்க இந்த கழிவுகளை அழிக்க போறோம், இல்லாம ஆக்க போறோம் நீர்ல இருந்து, அதுதான் பார்க்க போறோம். சரி, அப்ப கவனிங்க, கழிவு நீர் பரிகரிப்பு பிரதானமாக மூன்று படிகள்ல நடைபெறும். சரியா? முதலாவது படிமுறை முதல் நிலை பரிகரிப்பு அப்படின்னு சொல்றோம். அடுத்து சரியா, ரெண்டாவது துணை நிலை பரிகரிப்பு, மூன்றாவதாக நாங்க சரியா மூன்றாவதாக சொல்லப்படுற பரிகரிப்பு முறை புடைநிலை பரிகரிப்பு. ஓகே, இந்த கடைசியா காட்டப்பட்டிருக்கு புடைநிலை பரிகரிப்பு. அப்ப முதல் நிலை, துணை நிலை, புடைநிலை, இது தொடர்பாகத்தான் இந்த கழிவுநீர் பரிகரிப்புல பார்க்க போறோம். இந்த ஒவ்வொரு ஸ்டெப்லையும் என்ன நடக்கும். ஓகே, இது S F T பாடத்துல இருக்கு, பயோடெக் பாடத்துல இருக்கு, இடெக் பாடத்துல இருக்கு, பயோமேக்ஸ் படிக்கிற ஆட்கள் கெமிஸ்ட்ரி பாடத்துலையும் இதை படிப்பாங்க. சரி, அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச விடயத்தை வச்சு எனக்கு சொல்லுங்க, முதல் நிலை பரிகரிப்புல என்ன நடக்கும்? முதல் நிலை பரிகரிப்புல என்ன நடக்கும்? இந்த வாசிச்சு அப்படியே சொல்லாம நீங்க இதுக்கு முதல் கேள்விப்பட்டிருந்தா அந்த விஷயத்தை வச்சு சொல்லுங்க. கேள்விப்பட்டு இல்லாட்டி பிரச்சனை இல்லை, நான் சொல்றேன், அவதானிச்சு கொள்ளுங்க. சரி, கவனிங்க, முதல் நிலை பரிகரிப்புல முதல் நிலை பரிகரிப்புல நீர்ல காணப்படக்கூடிய ஓகே கழிவுப் பொருட்கள் நீக்கப்படும். நீங்க சொல்லியிருக்கீங்க கழிவுப் பொருட்கள் நீக்கப்படும்னு சொல்லி பாப்போம். பாருங்க விளக்கத்தை. நீர்ல காணப்படக்கூடிய திண்ம நிலை கூறுகள் இருக்கும் தானே, திண்ம நிலை கூறுகள் நீர்ல கழிவாக இருக்கும் தானே, சில மிதக்கும் கழிவுகள் எல்லாம் நீர்ல காணப்படும். சரியா? ஓகே ஓகே உதாரணத்துக்கு நீங்க மணல் கல் இதெல்லாம் சொல்றீங்க. ஓகே, அந்த மாதிரி வீ மணல் கல் இந்த மாதிரி வீழ்படிவாகக்கூடிய கழிவுகள் கரைந்த நிலையில, உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு சேற்று நீரை எடுத்து அதை கொஞ்ச நேரம் ப நீங்க வச்சிருப்பீங்களா, அந்த ஓய்வுல புவியீர்ப்பின் கீழ் கொஞ்ச நேரம் வச்சிருப்பீங்களா, அந்த அதுல சேரெல்லாம் அப்படியே கீழே படியும். ஏன்னா அதுல சேரெல்லாம் கீழே படியும். அப்ப இதெல்லாம் சொல்றது சரியா, இதெல்லாம் சொல்றது மிதக்கும் கழிவுகள். ஓகே, அப்ப பாருங்க, முதல் நிலை பரிகரிப்புல என்ன பிரதானமாக எதிர்பார்க்கப்படுதா இருந்தா, கழிவு நீர்ல காணப்படுற கழிவு நீர்ல காணப்படுற மிதக்கும் பொருட்கள், தொங்கல் நிலை பொருட்கள் மற்றும் மணல் களி, மணல் களினா மண், மண்ணை தான் குறிக்குது, போன்றவற்றை வடித்து அகற்றுதல். வடித்து அகற்றுதல். சரியா? ஓகே, இப்படி வடித்து அகற்றுறதுக்காக இப்படி வடித்து அகற்றுறதுக்காக நாங்க இந்த பாருங்க, இந்த தொட்டியில என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. இந்த தொட்டியில என்ன செய்யறாங்களாக இருந்தா நீரை எப்படி சேமிச்சு வைக்கிறாங்க, அல்லது இந்த மாதிரி கற்கள் மணலுக்கூடாக நீரை அனுப்பக்குள்ள, சரியா, அனுப்பக்குள்ள எங்களுக்கு அந்த திண்ம நிலை துணிக்கையெல்லாம் வடிகட்டப்பட்டு கீழே உள்ள இந்த இந்த பகுதி கூடாக வரும். வந்து அதுலேயும் சில படிவுகள்லாம் இதுல வீழ்படிவான பிறகு மேலே போறது திண்மநிலை கழிவுகள் இல்லாத, சரி, அல்லது மிதக்கும் கழிவுகள் இல்லாத நீர் இது கூடாக போய் இது கூடாக வெளியேறும். ஓகே, சரி. அப்ப திண்மநிலை அல்லது மிதக்கும் கழிவுகளை அகற்றுறதுக்காக முதல் நிலை பரிகரிப்பு பயன்படுத்தப்படுது. நீங்க உங்களோட வீட்டில் உள்ள ஓவர் டேங்க பாருங்க. சரி, அதையும் சொல்லிட்டு போறேன். உங்களோட வீட்டுல இந்த இந்த மாதிரி ஒரு ஓவர் டேங்க் இருக்குன்னு வைப்போமே, இந்த மாதிரி ஓவர் டேங்க் இருக்கு. இந்த ஓவர் டேங்க்ல இருந்து ஓவர் டேங்க்ல இருந்து சில பைப் மூலம் உங்களோட வீட்டுக்கு, உங்களோட குளியற குளியலறையாக இருக்கட்டும் அல்லது சமையலறையாக இருக்கட்டும், அந்த இடங்களுக்கெல்லாம் சில பைப் மூலம் தண்ணி வரும் தானே. அந்த பைப் பொருத்தப்பட்டிருக்க நிலைகளை நான் காட்டுறேன். இந்த முதலாவது நிலை, இது ரெண்டாவது நிலை, சரியா, இது மூணாவது நிலை, இது நாலாவது நிலை. என்ன சொல்லுங்க, வீட்டுல ஓவர் டேங்க்ல இருந்து நாங்க நீரை பெற்றுக்கொள்ளணுமாக இருந்தா எந்த இடத்துல பைப்பை பொருத்தி இருப்பாங்க? முதலாவதா, ரெண்டாவதா, மூணாவதா, நாலாவதா? எந்த இடத்துல பைப்பை பொருத்தி இருப்பாங்க? பைப்பை பொருத்தி வீட்டுல இருந்து அல்லது உங்களோட ஸ்கூல்லையும் நீங்க இதை பார்க்கலாம்.
எந்த இடத்துல பைப் பொருத்தப்பட்டிருக்கும்? ஓகே, வெரி குட். ரெண்டாவது ஏன்னா அப்ப இந்த ரெண்டாவது இடத்துல பைப் பொருத்துறதோட நன்மை என்னன்னா, நீர் இந்த மாதிரி சேகரிக்கப்பட்டிருக்கக்குள்ள நீர் புவியீர்ப்பின் கீழ் விடப்பட்டா ஆக கீழே அந்த சேற்று நீர் மணல் எல்லாம் ஆக கீழே இந்த மாதிரி படிஞ்சிடும். அப்ப நீங்க ஆக கீழே இந்த முதலாவது குழாயை பயன்படுத்தினா அது கூடாக இந்த சேறு மணல் எல்லாம் சேர்ந்து தான் போகும். ஏன்னா அதை தடுக்கிறது தான் கொஞ்சம் மேல இந்த இங்கனைக்குள்ளதான் அந்த குழாய் வைத்திருப்பாங்க. சரி, அடுத்து பாருங்க ரெண்டாவது துணைநிலை பரிகரிப்பு. சரியா? துணைநிலை பரிகரிப்புல நிறைய விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் அதை கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லிட்டு போறேன் உங்களுக்கு. சரி பாருங்க, துணைநிலை பரிகரிப்புல என்ன நடக்குமாக இருந்தா, இந்த முதல் நிலை பரிகரிப்பின் மூலம் திண்ம துணிக்கைகள் அகற்றிக் கொள்ளப்படுது தானே. அகற்றிக் கொள்ளப்பட்ட பிறகு அந்த நீரை பெற்றுக்கொள்றான். சரியா? இந்த நீர்ல இந்த நீர்ல சரியா, திண்ம நிலை துணிக்கைகள் அகற்றப்பட்ட நீர்ல கரையும் தகவுடைய ஆக்சிஜன் கேள்விக்கு காரணமான பொருட்களை அகற்றிக் கொள்றது தான் துணைநிலை பரிகரிப்புல மேற்கொள்ளப்படுது. சரியா? துணைநிலை பரிகரிப்புல இதுதான் மேற்கொள்ளப்படுது. அப்ப பாருங்க, நீர்ல நீர்ல நாங்க முதல்ல திண்ம நிலை கழிவுகளை அகற்றணும் தானே. அது இல்லாம இன்னும் சில பொருட்கள் நீர்ல கரைஞ்சிருக்கும். அது எங்கட கண்ணுக்கு தெரியாது, அது வீழ்படிவு அடையாது. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இப்படி சொல்லுமே, நாங்க தண்ணியில மீன் குழம்ப நாங்க கரைச்சி விட்டமாக இருந்தா, தண்ணியில மீன் குழம்ப கரைச்சி விட்டமாக இருந்தா அது நீரோட அப்படியே கரைஞ்சு போயிரும். ஏன்னா அது பிறகு வீழ்படிவு எல்லாம் ஆகாது. ஏதாவது சில சில உணவுப் பொருட்களை நாங்க திரவ நிலை உணவுப் பொருட்களை கரைச்சி விட்டோமா இருந்தா அது அப்படியே கரைச்சி போயிடும், கரைஞ்சு போயிடும். சரியா? ஓகே. அல்லது நாங்க நீர்ல சிறுநீர் கழிப்பமாக இருந்தா அதுவும் அப்படியே கரைஞ்சு போயிடும். அப்ப இதெல்லாம் வந்து இருக்கும் தானே. அப்ப இதை சொல்றது நாங்க சேதன கழிவுகள். நீர்ல என்ன இருக்குமாக இருந்தா சேதன கழிவுகள். அத பிஓடி பெருமானத்தை மதிப்பிட்டதுக்கேற்ப அந்த பரமானத்தின் மூலம் அந்த சேதன கழிவு எந்த அளவுல இருக்கு அப்படின்றத அளந்து கொள்ளுவாங்க. சரியா? அப்ப இந்த மாதிரி நீர்ல கரைந்துள்ள சேதன கழிவுகளை அகற்றுறதுதான் இரண்டாம் நிலை, அதாவது துணை நிலை பரிகரிப்புல நடக்கும். இதை அகற்றுறதுக்காக பாருங்க, சரியா, இதை அகற்றுறதுக்காக காற்றூட்டப்பட்ட நிலையில் உள்ள காற்றுவாழ் பாக்டீரியாக்களால பாக்டீரியாக்களை பயன்படுத்துறாங்க. இதை பயன்படுத்தி தான் இந்த சேதன கழிவுகள், நீர்ல கரைந்த நிலையில் உள்ள சேதன கழிவுகள் அகற்றப்படும். சரி, அதுல உள்ள அடுத்த பாயிண்ட் பார்க்க முதல்ல எப்படி இந்த காற்றுவாழ் பாக்டீரியாக்களால நிறைய முறைகள் இருக்க கொஞ்சம் வாசிச்சு பாருங்க. நான் இதுல ஒரு முறையை மட்டும் சொல்றேன், அவதானிச்சு கொள்ளுங்க. சுழலும் உருளை முறை.
சுழலும் உருளை முறை. இதுல பாருங்க, இதுல இந்த உருளையில இந்த உருளையில இந்த உருளையில மேற்பகுதி இருக்கே, ஆஹ் இந்த மேற்பகுதியில அப்படியே நுண்ணங்கி, அதாவது காற்றுவாழ் பாக்டீரியாவை வளர செய்வாங்க. நுண்ணங்கி வளர்த்தெடுப்பாங்க இந்த மேற்பகுதி அரை அரை பகுதியில மட்டும். ஓகே, இப்ப இந்த உருளையில கீழ்ப்பகுதியில பாருங்க நீர் இருக்கு. அதாவது எந்த நீரை நாங்க இரண்டாம் நீரில பரிகரிக்க போறோமோ அந்த நீர் இருக்கு. ஓகே, இந்த ரெண்டாவது படத்துலயே நீங்க அதை பார்க்கலாம். இப்ப இந்த உருளையை சுத்துவாங்க. இந்த உருளையை சுத்தக்குள்ள இந்த நுண்ணங்கி அப்படியே இப்ப சுத்தி அப்படியே நீருக்குள்ள போகும் தானே. அப்ப நீருக்குள்ள போகக்குள்ள அந்த நுண்ணங்கி என்ன செய்யுமாக இருந்தா, இந்த நீர்ல கரைந்த நிலையில இருக்குன்னு சொன்னனே சில சேதன சேர்வைகள், அந்த சேதன சேர்வைகளை இந்த நுண்ணங்கி உணவாக உட்கொள்ளும். திரும்ப அடுத்த ரவுண்ட்ல அந்த நுண்ணங்கி மேல வந்துடும். அப்படி மேல வரக்குள்ள அது வழியில இருந்து சரி அதுக்கு தேவையான காற்றை ஆக்சிஜனை பெற்றுக்கொள்ளும். அதான் காற்றுவாழ் நுண்ணங்கி. திரும்ப அடுத்த ரவுண்ட் சுத்தக்குள்ள நீர்ல உள்ள அந்த சேதன கழிவுகளை உணவாக உட்கொள்ளும். திரும்ப மேல வரக்குள்ள தனக்கு தேவையான ஆக்சிஜனை பெற்றுக்கொள்ளும். இந்த செயற்பாடு மாறி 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 நடக்கும். ஓகே, அப்ப பாருங்க, அப்ப நீர்ல உள்ள சேதன கழிவுகளை அந்த காற்றுவாழ் நுண்ணங்கி உணவாக உட்கொள்ளுது தானே. அப்படி உணவாக உட்கொள்ளக்குள்ள என்ன நடக்குமாக இருந்தா, சரி அப்படி உணவாக உட்கொள்ளக்குள்ள என்ன நடக்குமாக இருந்தா, அந்த சே நீர்ல கரைந்துள்ள சேதன கழிவுகள் ஒரு பகுதி கார்பனீர் ஆக்சைட்டாக மாறும். சரி, இன்னொரு பகுதி அந்த பாக்டீரியாக்களோட உடல்ட உயிர் திணிவை அதிகரிக்கிறதுக்காக பயன்படும். உடல்ட திணிவை அதிகரிக்கும். சரியா? இப்படி உயிர் இந்த உடல்ட திணிவை அதிகரிச்ச பிறகு வார அந்த பாக்டீரியா தான் மண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த மண்டியை நாங்க என்ன செய்யலாமா, அந்த தாவரங்களுக்கு, அத பாக்டீரியா தான் உண்மை உண்மைக்குமே அது அதை தாவரத்துக்கு உரமாக பயன்படுத்தலாம். ஓகே, அதை தாவரத்துக்கு உரமாக பயன்படுத்தலாம். இதுதான் துணைநிலை பரிகரிப்புல நடக்கிற விஷயம். துணைநிலை பரிகரிப்பு சார்ந்த ஒரு சில கேள்விகள் கேட்கிறேன், எனக்கு பதில் சொல்லுங்க. துணைநிலை பரிகரிப்பு செய்யப்படுற இட பிரதான நோக்கம் என்ன? துணைநிலை பரிகரிப்பு செய்யப்படுற இட பிரதான நோக்கம் என்ன? துணை துணைநிலை பரிகரிப்பு செய்யப்படுவதன் பிரதான நோக்கம்.
நீரில் கரைந்த நிலையிலுள்ள சேதன கழிவுகளை அகற்றுறது என்ன? ஓகே, சரியா? அல்லது உயிரியல் ஆக்சிஜன் கேள்விக்கு காரணமான சேர்வைகளை அகற்றது. ஓகே, அடுத்து அடுத்த கேள்வி, இதை அகற்றுறதுக்கு எதை பயன்படுத்துறாங்க பெரும்பாலும்? இதை அகற்றுறதுக்கு எதை பயன்படுத்துறாங்க? நீர்ல கரைந்த நிலையில் உள்ள சேதன கழிவுகளை அகற்றுறதுக்கு எது பயன்படுத்தப்படுது? காற்றுவாழ் பாக்டீரியாக்கள். காற்றுவாழ் பாக்டீரியாக்கள். ஓகே, இந்த காற்றுவாழ் பாக்டீரியாக்களால இந்த சேதன கழிவுகள் உணவாக எடுத்துக்கொள்றதன் மூலம், சரியா, சூழலுக்கு என்ன வாயு விடுவிக்கப்படும் பார்த்தோம்னா கார்பன் டை ஆக்சைடு. என்ன? அதே நேரத்துல அந்த காற்றுவாழ் பாக்டீரியாக்களால் பாக்டீரியாக்கள்கிட்ட அது சாப்பிட்றதால, சேதன கழிவுகளை சாப்பிட்றதால வெயிட் அதிகரிக்கும். ஓகே, பிறகு சரியா, பிறகு இந்த காற்றுவாழ் பாக்டீரியாக்களோட வெயிட் எல்லாம் அதிகரித்து அதை ஒரு கழிவாக மாற்றக்குள்ள அந்த கழிவை நாங்கள் மண்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மண்டியை எதுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம்? அந்த மண்டியை எதுக்காக நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்? பசலை, கூட்டு பசலையாக பயன்படுத்தி கொள்ளலாம். உயிர்வாயு தயாரிப்புக்கும் தேவையாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளலாம். சரியா? அடுத்து கவனிங்க, புடைநிலை பரிகரிப்பு. துணைநிலை பரிகரிப்பின் போது நீரில் காணப்படும் பிஓடிக்கான சேதன பதார்த்தங்கள் பெரும்பாலும் அகற்றப்பட்டுச்சுன்னா இதனை துணைநிலையை பார்த்தோம். எனினும் மிக சிறிய பாக்டீரியா சமுத சமுதாயங்கள் காணப்படுமாயின் அவையும் வேறு பொருட்களும் நீரில் தொங்கல்களாக காணப்படலாம். இத்தொங்கல் நிலை சமுதாயங்களையும் துணிக்கைகளையும் அகற்றிக் கொள்வதற்கும் திரள செய்யும் பொருட்கள் பயன்படுத்தப்படும். சரியா? திரள செய்யறதுக்கு ஓகே. இப்ப நீர்ல இன்னும் கொஞ்சம் ஏதாவது சேதன சேர்வைகள் கரைஞ்சிருந்தாலும் தொங்கல் தி தொங்கல் நிலை துணிக்கைகளை அகற்றதுக்காகவும், சரியா, ஆஹ் திரள செய்யும் பொருட்களை பயன்படுத்தி கொள்றோம். இதற்காக அலுமினியம் சல்பேட்டு பயன்படுத்தப்படலாம், அல்லது அல்லம் அலம் அல்லம் அல்லது அலம்னு சொல்லுவாங்க, இதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த சேர்க்கக்குள்ள இதோட தொங்கல் நிலை சேர்வை துணிக்கைகள் எல்லாம், சரியா, திரள இந்த சேர்வையால திரள செய்யப்பட்டு அது படிய செய்யப்படும். சரியா? ஓகே. அப்ப அடுத்த விஷயம், நீர்ல உள்ள பார உலோகங்கள், சரியா, அடுத்து வன்மைக்கு காரணமான சேர்வைகள், இது எல்லாத்தையுமே நாங்க இந்த புடைநிலை பரிகரிப்புல தான் அகற்றி கொள்ளுவோம். ஓகே, இந்த புடைநிலை பரிகரிப்புல தான் அதெல்லாம் அகற்றி கொள்வோம். சரி, அடுத்து கவனிங்க, அடுத்து முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். நீர கிருமி அழித்தல்.
உடைநிலை பரிகரிப்பையும் ஒரு மேலோட்டம் வாட்சி பாருங்க. நான் இப்ப கிருமி அழித்தலுக்கு வரேன். ஓகே, அப்ப இந்த பரிகரிப்பெல்லாம் செய்த பிறகு சரியா கடைசியாக இறுதியாக நீருக்கு கிருமி அழித்தல் செய்வாங்க. அப்ப கிருமி அழித்தல் மூன்று முறைகள்ல நடைபெறும். ஒன்று குளோரினேற்றம், அடுத்து ஓசோனேற்றம், அடுத்து கலியுதா கதிர்ப்புக்கு வெளிப்படுத்துறது. ஓகே, அப்ப மேல கொடுத்திருக்காங்க என்ன நோய் உண்டாக்கும் கிருமிகள் அப்படின்றதெல்லாம் கொடுத்திருக்காங்க. இந்த கிருமிகளை அழிக்கிறதுக்கு தான் இந்த மூன்று முறைகள். நாங்க வீட்டுக்கு பயன்படுத்துற நீர், நாங்க வீட்டுக்கு நாங்க நீர் பயன்படுத்துறோம் தானே குடிக்கிறதுக்கு, அதுல இந்த மூன்று முறைகள்ல எத்தனாவது முறை பயன்படுத்தப்படுது? முதலாவதா, ரெண்டாவதா, மூன்றாவதா? பொதுவா வீடுகளுக்கு பயன்படுத்துறதுல முதலாவது குளோரினேற்றம். வீட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட நீர்ல குளோரின் தான், குளோரினேற்றம் தான் செய்திருப்பாங்க. இந்த குளோரினேற்றம் உண்மைக்குமே சில நேரத்துல நச்சு விளைவுகளை தோற்றுவிக்கும். அது அதுல உள்ள ஒரு பாதகமான செயற்பாடு. குளோரினை நேரடியா, குளோரின் வாயுவை நேரடியா சேர்த்தா அது நீர்ல கரைந்த நிலையில் உள்ள சேதன சேர்வைகளோட தாக்கம் அடைஞ்சு நச்சு பொருளாக மாறலாம். அது ஒரு பாதகமான விஷயம் குளோரினேற்றம் செய்யறது. சரியா? அதனால அந்த பாதகத்தன்மை இயன்றளவு குறைச்சு கொள்றதுக்காக குளோரினுக்கு பதிலாக பாருங்க H O C L, சரியா, அல்லது O C L, சரி, இந்த மாதிரியான சேர்வைகளை பயன்படுத்துறது தான் இலங்கையில காணப்படுற பொதுவான முறை. அடுத்து பாருங்க ஓசோனேற்றம். ஓசோனேற்றம் எப்படி செய்யப்படுமாக இருந்தா, ஓசோனேற்றம் எப்படி செய்யப்படுமாக இருந்தா, ஓகே, இந்த மாதிரி ஒரு கொள்கலனுக்குள்ள நீர் இருக்குன்னு வைப்போமே, பரிகரிக்க வேண்டிய அல்லது கிருமி நீக்கம் செய்ய வேண்டிய நீர் இருக்கு. இப்ப இதுல கீழ்ப்பகுதியில இருந்து ஓசோன் வாயுவை அனுப்புவாங்க. அப்படி அனுப்பக்குள்ள அதில் உள்ள கிருமிகள் அழிக்கப்படும். இப்படிதான் ஓசோனேற்றம் செய்யப்படுது. அப்போ ஓசோனேற்றத்திலையும் சில ஓசோனேற்றம் பெருமளவு நன்மை தான் இருந்தாலும் அதில் உள்ள தீமை தீமை என்னன்னா அதை களஞ்சியப்படுத்தி வைத்திருக்க முடியாது. அப்ப எப்ப நாங்க பரிகரிப்பு செய்ய போறோமோ, நுண்ணங்கியில அழிக்க போறோமோ அப்பயே ஓசோனை தயாரிச்சு அப்பயே பயன்படுத்த வேண்டி வந்துடும். சரி, அடுத்து யூவி கதிர்களை பயன்படுத்துறது. யூவி கதிர்களை பயன்படுத்தக்குள்ள மேல ஓசோனேற்றத்துக்கு சொன்ன மாதிரி கீழே இருந்து யூவி கதிர்களை நாங்க அனுப்புவோம். ஆனா இந்த யூவி கதிர்கள் அதிக சக்தியுடைய யூவி கதிர்களாக இருக்கிறதால இது மனித உடலுக்கு வெளிக்காட்டப்படுமாக இருந்தா சரியா, அதால பாரிய அளவு பிரச்சனைகள் வரலாம். அல்லது அல்லது ஒருவேளை இந்த யூவி கதிர்களால நுண்ணங்கியல் முழுமையாக கொல்லப்படாத பட்சத்தில் அந்த நுண்ணங்கி விகாரங்கள் இடம்பெற்று சரியா எதிர்ப்பியல்புடைய வர்க்கமுடைய நுண்ணங்கியாக மாறுறதுக்கு இடம் உண்டு. சரியா? அப்ப எனக்கு சொல்லுங்க, இந்த மூன்று முறைகள்ல குளோரினேற்றம், ஓசோனேற்றம், கலியூதா கதிர்ப்பு, இந்த மூன்று முறையில எது சிறந்த முறை, மிக சிறந்த முறை எது?
முதலாவதா, ரெண்டாவதா, மூணாவதா? ஓகே, உண்மையுமே குளோரினேற்றத்தை விட ஓசோனேற்றம் தான் சிறந்தது. ஏன்னா அதுல பெருமளவு எந்தவித பாதிப்புகளும் இல்லை. அப்பப்ப தயாரிச்சு அப்பப்ப பயன்படுத்தணும், அவ்வளவுதான். தேக்கி வைக்க முடியாது, அது மட்டும்தான். சரியா? மற்றபடி வேற எந்த பாதிப்பும் இல்லை. பொதுவாக இந்த மினரல் வாட்டர்லாம் தயாரிக்கக்குள்ள கடைசியா நுண்ணங்கி அழிக்கிறதுக்காக ஓசோனேற்றம் தான் செய்வாங்க. சரியா? ஓகே, அப்போ இதுதான் கழிவு நீர் பரிகரிப்பு தொடர்பான விஷயம். ஓகே, அத்தோட இந்த சூழல் மாசடைதல் பாடமும் உங்களுக்கு நிறை நிறைவுக்கு வருது. நாங்கள் கேள்விகள் செய்யக்குள்ள இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் இது தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, அப்போ இப்போதைக்கு பாய், குட் நைட். அடுத்த கிளாஸில் சூழல் மாசடைதல கேள்விகள் கொஞ்சம் செய்து பார்ப்போம். இந்த ஒரு பிடிஎஃப் ஒன்று இருக்கும்போது அனுப்பியிருந்தேன், ஒவ்வொரு பாடத்தில் உள்ள கேள்விகள் தொடர்பாக என்ஐயால் வெளியிடப்பட்டது. அந்த கேள்விகளை செய்து வைங்க செய்து வைங்க அடுத்த கிளாஸில் டிஸ்கஸ் பண்ணுறேன்.